ஹாய் வீவர்ஸ், உங்கள் Vasantha Sekar. இன்றைக்கி தமிழ் வில்லன் நடிகர், குணச்சித்திர நடிகர் திரு அசோகனை பற்றி தான் பேச போகிறோங்க. இவர் 20 மே 1931ஆம் ஆண்டு திருச்சிராப்பள்ளியில் பிறந்திருக்காருங்க. இவர் சொந்த ஊர் வந்து திருச்சிராப்பள்ளி, அங்கே தான் படிச்சிருக்கிறார். இவர் சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய திரைப்படங்கள், எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், 82 வரைக்கும், 1982 வரைக்கும் ஒரு ஏகப்பட்ட படங்கள், அவ்வளோ படங்கள் இருக்குங்க. தீபம், அப்படி சிவாஜி கணேசன் படம், எம்ஜிஆர் படம், நிறைய படங்கள், பழைய படங்கள், ஏகப்பட்ட படங்களை நடிச்சிருக்கிறார். இவர் ஒரு குணசித்திர வீரர், குணசித்திர நடிகர், வில்லன் நடிகர். அப்படி இவர் ஒரு ஸ்டைல் வந்தாலே அப்படி நிப்பாட்டி நிப்பாட்டி பேசுவாருங்க. அது மாதிரிங்க அவர் ஒரு அசோகன் வில்லன் நடிகர். அவர் இவருக்கு ஒரு சொந்த படம் ஒன்று தயாரிச்சாருங்க எம்ஜிஆர் வச்சு. அதில் தான் இவர் ஏகப்பட்ட கடன் வந்துருச்சுங்க. அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கருத்தெல்லாம் சொல்லுவாங்க. அதில் ரொம்பவும் மன உளைச்சல் பட்டு ரொம்பவும் நஷ்டப்பட்டு விட்டார். நம்மளுடைய இதுமாரி நடிகர்லாம் இன்றைக்கெல்லாம் வந்து அந்த நம்பியார், PS Veerappa, Asokan, இப்போ காலகட்டத்தில் அந்த மாதிரிலாம் இல்லைங்க. ரகுவரன் அப்படிலாம் இருந்தாங்க. ஒரு அவங்களுக்கும் ஒரு தனி பாணி அப்படி அமைச்சுக்கிறவர் திரு அசோகன் அவர்கள். அவரை பற்றி இன்றைக்கி நினைவு கொண்டோம். நன்றி, வணக்கம்.